இன்னைக்கு ஒரு பட்டாசான three B H K வீடு தான் பார்க்க போறோம். அது உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கொடுக்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு three B H K வீடு, அதுவும் three B H K வீடு நார்த் ஃபேசிங்லேயே உங்களுக்கு வேணும்னு நீங்க எடுத்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இது. டைனிங் ஹாலே பெட்ரூம் சைஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். மியூசிக் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? உங்களுக்காகவே இந்த பெட்ரூம் பண்ணியிருக்கோம். இந்த ஏரியால இப்படி ஒரு பட்ஜெட்ல ஒரு வீடான்னு கேட்டு பட்ஜெட்டை கேட்டீங்கன்னா மிரண்டுருவீங்க. அப்படி ஒரு வீடு தான் இன்னைக்கு கொடுக்க போறோம். வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. நம்ம திருச்சி கே கே நகர்ல ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு three B H K வீடு, அதுவும் இந்த மாதிரி பட்ஜெட்லன்னு சொன்னா எதிர்பார்க்க உங்களால நம்ப முடியுமா? இது எங்க தரோம்னு பாத்தீங்கன்னா, welcome to our channel veedu veettumanai santhai. நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு வீட்டோட வீலாக பாத்தீங்கன்னா அப்படி மிரண்டுருவீங்க. அப்படி ஒரு அட்டகாசமான வீடை தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு லேண்ட் ஏரியால, அதுவும் நார்த் ஃபேசிங்ல வீடு தரோம்னா நம்ப முடியுமா? நீங்க வாங்க ஃபுல்லா பார்க்கலாம். நார்த் ஃபேசிங்ல இப்படி ஒரு வீடான்னு நீங்க பாப்பீங்க. வீட்டுல நீங்க டைல்ஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. வீட்டுல ஃபுல்லாவே டைல்ஸ்ல நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த பார்க்கிங் ஏரியால யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸா இருக்கட்டும், ரேம்ப்ல யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸா இருக்கட்டும், வீட்டோட எலிவேஷனை பாருங்க. ஃபுல்லாவே எலிவேஷனே நம்ம தரமா பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கோம் அந்த வீட்டுல. இப்ப இருக்க வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியா அப்படின்னா என்னங்கிறதே மேக்சிமம் தெரிய மாட்டேங்குது. அப்படிப்பட்ட இந்த ஏரியால பாத்தீங்கன்னா கார்டனுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாவே ஒதுக்கி இருக்கும். அதுலயும் மேல ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்ம கடப்பா ஸ்டோனை வச்சு எஜஸை நீட்டா பேக் பண்ணி இந்த எலிவேஷனுக்கே இது ஒரு தனித்துவமா எவ்வளவு அழகா எடுத்து கொடுக்குன்னு பாருங்க. நமக்கு ட்ரீஸ் இப்போதைக்கு வச்சிருக்கோம். நீங்க தாராளமா இது ஃபுல்லா வளர்ந்துச்சுன்னா எவ்வளவு நீட்டா இருக்கும்னா உங்க வீடை பாக்குறதுக்கே அவ்வளவு அழகா இருக்கும். அதே மாதிரி உள்ள கேட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியிலே எவ்வளவு விஷயம் இருக்குன்னா வீட்டுக்குள்ள எவ்வளவு இருக்குன்னு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி நமக்கு நார்மலா ஒரு ரேம்ப் டிசைன் இருக்கட்டும். ரேம்ப்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் சிமெண்ட்ல போட்டு நம்ம இது பண்ணி முடிச்சிருவோம். ஆனா இதுல பாருங்க, ரெண்டு சைட்லயும் இங்கிட்டும் இங்கிட்டும் கிரனைட் கொடுத்து இடையில ஃபுல்லா டைல் கொடுத்து எவ்வளவு டிசைனா நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு ரேம்ப்ல. இது வந்து பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங் ஏரியாவுக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு சென்டர் மீடியன்ல ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்து கார் போறதுக்கு தேவையான ஸ்பேஸையும் தாராளமா கொடுத்துருக்கோம். இந்த நமக்கு கார் பார்க்கிங்கான கேட்டோட ஸ்பேஸே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு அடிக்கு மேல வரும். இது இது ஒரு டபுள் டோர் கேட் இல்லை ஆக்சுவலா. இது பாத்தீங்கன்னா இது ஃபோல்டபுள் கேட்டு. நம்ம வந்து இங்கிட்டு ரெண்டு டைப்பாகவும் இதுல ரெண்டு டைப்பாகவும் நம்ம ஃபுல்லாவே ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணி காரை ஏற்றலாம்னா எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய லக்ஸுரியான கார் கூட தாராளமா அதுல நிப்பாட்டலாம். அதுவே நமக்கு இதுல பார்க்க சின்னதாக தான் தெரியும். இது பார்க்கிங் ஏரியா. அப்படியே பார்க்கிங் ஏரியா உள்ள வந்தீங்கன்னா நீங்க சுத்தி பாக்குற இடம் ஃபுல்லாவே பாருங்க, உங்களுக்கு லைஃப் லாங் பெயிண்டிங் செலவே சுத்தமா உங்களுக்கு கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலயுமே வால் டைல் தான் ஃபுல்லாவே நம்ம கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃப்ளோரிங் டைல்ஸா இருக்கட்டும், வால்ல யூஸ் பண்ணிருக்க டைல்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம எட்ஜஸ் எல்லாமே நம்ம இந்த பீடிங்ல கொடுத்துருக்கனால உங்களுக்கு கையை கிழிக்கும் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுலயே நம்ம ஃபால் சீலிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். நம்ம உங்களுக்கு ஈவினிங் டைம் நைட் டயத்துலலாம் இங்க வந்து உட்காந்தீங்கன்னா இந்த ஃபால் சீலிங் லைட்ல இருக்க ஸ்பாட் லைட் ரெண்டு மூணு போட்டாலே போதும், இங்க அவ்வளவு வெளிச்சமா இருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கான ஸ்பாட் லைட் கொடுத்துருக்கோம். வீடு சுத்தியே நம்ம கம் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கனால பெயிண்டிங் அப்படிங்கிற ஒரு வேர்டே நம்ம இங்க யூஸ் பண்ண தேவையில்லை நமக்கு. ஏன்னா இது வந்து அவ்வளவு சீக்கிரம் நமக்கு வந்து ஃபேடாவோ இதாவோ ரஃபாவோ ஆகாது. நமக்கு லைஃப் லாங் அப்படியே இருக்கும், டேமேஜஸும் ஆகாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியா தான் பண்ணியிருக்கோம் அது ஃபுல்லாவே. அடுத்து வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ், இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு மிக்சடு ஸ்டோன் டைல் தான் இதுலயும் கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பில்லர் மட்டும் இல்ல, வீட்டுக்கு முக்கியமான எல்லா பில்லர்லயுமே இந்த ஸ்டோன் யூஸ் பண்ணிருக்கோம். பாக்குறதுக்கு எலிவேஷன் அவ்வளவு அழகா எடுத்து கொடுக்குது இந்த ஸ்டோன்ஸ் தான் நமக்கு. நீங்க பார்க்கிங் முடிச்சுட்டு சைடு வழியாவே வரலாம். வீட்டுக்குள்ள வரதுக்கு விக்கெட் கேட்டுன்னு நமக்கு தனியான ஸ்பேசிங் இருக்கு. வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயமும் காட்டுறேன். இப்போ எங்கேயாவது வெளியில எல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது கை கால் கழுவணும்னா வீட்டுக்குள்ள போய் பாத்ரூம் அக்சஸ் பண்ணி இப்ப இருக்க காலகட்டத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம உள்ள போறப்ப அழுக்கு அந்த மாதிரி நிறைய ஆயிடும் டைல்ஸ்ல. அந்த ப்ராப்ளமை தவிர்க்கிறதுக்கு வெளியிலே டேப்பும் கொடுத்தாச்சு நம்ம. அது மட்டும் இல்லாம அது கிரவுண்டுக்கு போறதுக்கு சோக் பிட்டுக்கு தனியா நமக்கு போவோம். அதுக்கு உண்டான கிரிட்டிங்ஸும் தனியாவே இங்க கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான இண்டிவிஜுவல் வில்லா இது. இதுல வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலான போர்வெல் இருக்கு, செப்டிக் டேங்க் இருக்கு, சோக் பிட் இருக்கு. அது மட்டும் இல்லாம சம்பும் வச்சிருக்கோம். சம்போட டோட்டல் லிட்டர் கெப்பாசிட்டின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. செப்டிக் டேங்கோட லிட்டர் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா எட்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. போரோட டோட்டல் ஃபீட்டு போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா இரநூறு அடி வரைக்கும் போட்டிருக்கோம். அதுல தண்ணி நமக்கு கிடைச்சது பாத்தீங்கன்னா எண்பது அடியில வாட்டர் கிடைச்சிருச்சு. இந்த ஏரியால கே கே நகர் ஏரியால தண்ணி வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இங்க இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க நேர்ல வரப்ப நீங்க பாப்பீங்க, குடிச்சு பாருங்க, ஒன்ஸ் அந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீட்டுக்குள்ள அப்படியே ஃபுல்லா போகலாம். வீட்டுக்குள்ள இவ்வளோ இதே விஷயத்தையும் தாண்டி இப்போ ஃபர்ஸ்ட் உள்ள வந்தோடனே நமக்கு சேஃப்டி கேட்டு, சேஃப்டி கேட் உள்ள நம்ம போனோடனே வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபோயர் ஸ்பேஸ். அதாவது நார்மலா நமக்கு வந்து இப்பெல்லாம் ரொம்ப காம்பாக்டான வீட்டுல வந்து இந்த ஸ்பேஸே வந்து நமக்கு ஒரு ஹால் சைஸ் இல்ல அந்த மாதிரி வந்துருச்சு. இதுல ஃபோயர் ஸ்பேஸே பாத்தீங்கன்னா தாராளமா ஒரு பத்துக்கு அஞ்சு அந்த மாதிரி ஸ்பேஸ்ல கொடுத்துருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு பாத்ரூம்க்கு யூஸ் பண்ண வேண்டிய ஸ்பேஸை வந்து ஃபுல்லா ஃபோயர் கண்டியே நம்ம விட்டுட்டோம். இதுல செப்பல் ஸ்டாண்டோ எது வேணுமோ நம்ம வச்சுக்கிற எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு உள்ள போறது மட்டும் இல்லாம இந்த இடத்துலயும் கம்ப்ளீட்டா ஃபால் சீலிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் இன்டீரியரோட பண்ணியிருக்கோம். வீட்டுல ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு உள்ள போக போக எல்லாத்தையுமே காட்டுறேன். இன்னைக்கு இன்னைக்கு அப்படி ஒரு வீட்டை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாத்தையுமே தெளிவா சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீட்டுக்குள்ள அடுத்து நெக்ஸ்ட் நமக்கு ஒரு வீடுன்னு எடுத்துட்டாலே மெயின் வந்து எல்லாத்தையும் தாண்டி வாசப்படி. அந்த வாசப்படியோட வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக் டோர்ல தான் பண்ணியிருக்கு, டீக் வுட்ல தான் பண்ணியிருக்கோம். அதுவும் இப்போ கார்விங் டிசைன் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃப்ளவர் டைப்ல நம்ம கார்விங் டிசைன் கொடுத்துருக்கோம். நம்ம இதுல வந்து உங்களுக்கு லாக் பட்டனே வந்து டூ டைப்ஸ்ல இருக்கு. இந்த லாக்கும் இருக்கு, நமக்கு நார்மலா கீழே போடுற லாக்கும் இருக்கு. அதனால டூயல் லாக் மாதிரி நமக்கு இதுல வேணாலும் பூட்டு வேணாலும் நம்ம தாராளமா வச்சுக்கலாம். இந்த கீயையும் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினாறுக்கு பதினொன்னு அப்படிங்கிற ஸ்பேஷியஸான ஹால் தான் நம்ம இதுல கொடுத்துருக்கோம். உள்ள வந்தோடனே பாருங்க எவ்வளவு யூனிக்கா பண்ணிருக்கோம்னு பாருங்க. நம்ம ஃபால் சீலிங் டிசைனா இருக்கட்டும், அதுக்கு கொடுத்துருக்க லைட்டா இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுல இருக்கும். நமக்கு ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கான்ட்ராஸ்டுக்கு ஏத்த மாதிரி, அந்த எல்லோ ஃபீடுக்கு ஏத்த மாதிரியான ஒயிட்ல கொடுத்து அதுல இன்டீரியர் ஸ்ட்ரிப் லைட்டு ஃபுல்லாவே ப்ளூல கொடுத்துருப்போம். எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்கா எடுத்துறது. இந்த லைட் அப்படியே எடுத்துற மாதிரி இந்த ஒயிட் கலர் டைல்ஸ், இது ஒயிட் கலர் எதுக்குன்னா நமக்கு லைட் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி நமக்கு எடுத்து கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் நான் உங்களுக்கு ஆல்ரெடியே சொன்ன மாதிரி டிவி யூனிட் பாருங்க எவ்வளவு சிம்பிளா நீட்டா இருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு. எத்தனை இன்ச்சு டிவி வேணாலும் தாராளமா இதுல பிளேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கான வுட் ஒர்க்கை நம்ம கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். இதுலயுமே நீங்க ஷோகேஸ் பீஸா எல்லாமே நம்ம வச்சுக்கலாம் இதுல. அது மாதிரியான டிவி யூனிட் தான் கம்ப்ளீட்டா பிளைவுட்ல பண்ணதுதான் இது எல்லாமே. அதே மாதிரி முக்கியமான விஷயம், இது நார்த் ஃபேசிங் வீடு நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன். இதோட பூஜா யூனிட் பாத்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேசிங்ல நல்ல தாராளமான ஒரு ஸ்பேஸ்ல வச்சிருக்கோம். தாராளமான ஸ்பேஸ்ல வச்சு அதுக்கு உண்டான ஸ்பாட்லைட்டும் தனியாவே கொடுத்துருக்கோம் நம்ம. இதுல போட்டோஸ் எல்லாமே வச்சுக்கிட்டு கீழே நம்ம பூஜை ஜாமான் எல்லாமே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கான ஸ்பேஸ் வந்து தாராளமா இதுல இருக்கு. கரெக்டா வாஸ்துப்படி நம்ம கிழக்கு பார்த்து இதை நம்ம பூஜை ரூம் வச்சிருக்கோம். நமக்கு தேவைங்கிறப்ப தாராளமா இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு நம்ம மித்த டயத்துல நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நான் உங்கள்கிட்ட இது ஆல்ரெடியே சொன்னேன், இது ஒரு three bedroom house. நம்ம பெட்ரூம்க்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், எப்பவுமே கிச்சனு. கிச்சனுக்கு முக்கியமான விஷயம், இப்பெல்லாம் மேக்சிமம் எல்லாமே வீடு கட்டுற டைனிங் இல்லாம யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா இதோட டைனிங் ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரூம் சைஸுக்கான டைனிங் நம்ம கொடுத்துருக்கோம் இதுல ஃபுல்லாவே. இந்த டைனிங்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபால் சீலிங் டிசைன் இதுக்கும் நம்ம கொடுத்து பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸ்ல வந்து டைனிங் நம்ம தாராளமா கொடுத்துருக்கோம். அப்ப இதோட சைஸ் யோசிச்சு பாருங்க, பத்துக்கு ஒன்பது, பத்துக்கு ஒன்பது அப்படிங்கிற சைஸ்ல கிட்டத்தட்ட ஒரு ரூம் சைஸ டைனிங்க்கு மட்டுமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டைனிங்க்கு வரதுக்கு முன்னாடி அதை செப்பரேட் பண்றதுக்கு ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஆர்ச் டிசைன் எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது வுட்ல பண்ணி ரவுண்டு டைப் ரவுண்டு பில்லர்ல நம்ம ஃபுல்லாவே வுட்டு டிசைன்ல பண்ணி அப்படிப்பட்ட ஒரு ஆர்ச்சை தான் கொடுத்துருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். இதை தனியா அப்படியே நமக்கு ஸ்பிளிட் பண்ணி காட்டும் டைனிங் ஏரியா அண்ட் கிச்சன் ஏரியாவை. டைனிங் ஏற்ற மாதிரி ஒரு வாஷ் பேசன் தனியா நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து அப்படியே கிச்சன் ஏரியா நமக்கு. இப்போ டைனிங் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியே கிச்சனுக்கு கிச்சனோட சைஸும் பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பத்து அப்படிங்கிற தாராளமான ஸ்பேஸ்ல நம்ம கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சன் உள்ள வந்து பாத்தீங்கன்னா சுத்தி எல்லா இடத்துலயுமே வுட் ஒர்க்கு. அது மட்டும் இல்லாம கிச்சனுக்கு பாத்தீங்கன்னா செவன் ஃபீட் வரைக்கும் நம்ம டைல்ஸ் ஒர்க் கொடுத்தாச்சு. இதுவே நமக்கு ஒரு த்ரீ ஃபீட்ல இருக்கு. இதுல இருந்து ஒரு ஃபோர் ஃபீட் இன்னும் மேற்கொண்டு நம்ம டைல் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்தாச்சு. ஏன்னா நமக்கு எந்த இதுவுமே ஸ்பில் ஆகாது, அந்த மாதிரி எதுவுமே ஈஸியா தொடச்சிக்கலாம். அந்த மாதிரியான இதுதான் கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு டேப்புமே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான டேப்பு, இப்போ இருக்க மாடர்னான டிஷ்வாஷருக்கு ஏற்ற மாதிரியான சிங்க்கு எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அதே மேலே ஃபுல்லாக டாப் எல்லாமே கிரனைட்டு, அதுக்கேற்ற பீடிங்ஸ் எல்லாமே கொடுத்து இதோட வாட்டர் எல்லாமே கரெக்டாக எங்கே வரும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்குக்கே வந்துடும். அதனால எங்கேயுமே தண்ணி எங்கேயுமே கொட்டாது. கீழே அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் நமக்கு நீட்டாக கொடுத்தாச்சு இந்த இதுலேயுமே. உங்களுக்கு அதே மாதிரி லாஃப்ட் ஏரியாவும் பாருங்க, இதுலேயும் கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லா கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ஏரியா வுட் ஒர்க் மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டோர்ஸ் ப்ரொவிஷன் பண்றதுக்கு அதுலயும் உங்களுக்கு ஃபுல்லாவே கடப்பா ஸ்டோன்ல பண்ணி அதுக்கும் தனியான செப்பரேட் டோர் கொடுத்தாச்சு. உங்களுக்கு இன்னொன்னு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்லாபும் தனியாவே இதுக்குன்னு நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்தீங்கன்னா நம்ம டைனிங் எப்படி சொன்னோமோ அதுக்கேற்ற கிச்சன், அதுக்கு தாராளமா சமைக்கிறதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கிச்சன் தான் நம்ம கொடுத்துருக்கிறது. டைனிங் நம்ம கிச்சன்ல கொடுத்திருந்த மாதிரி இது நம்ம இடத்த செப்பரேட் பண்றதுக்கு, ஏன்னா இது பேக் சைடு டோர், அந்த இடத்துக்கு போறதுக்கான இது நமக்கு ஜாமான் அதாவது ஸ்டோர் எதுவுமே இங்க தாண்டி விழுவாத மாதிரி நம்ம அந்த பார்ட்டிஷன் நம்ம தனியா கொடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜுக்கு ஏரியான ப்ரொவிஷன் நம்ம தனியா கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற டுவெண்ட்டி ஆம் சிஸ்டம் நம்ம கொடுத்தாச்சு இதுல ஃபுல்லாவே. அடுத்து வந்து இதோட மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இத்தனை இது இருந்தாலும் நம்ம முக்கியமா எல்லாரும் பாக்குறது வந்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். அது வந்து எப்படி இருக்காங்க நீங்க உள்ள வந்து நீங்க நான் ஃபர்ஸ்ட் காட்டல உங்களுக்கு அந்த வீடியோ உள்ள எப்படி இருக்குங்க நான் ஃபுல்லா காட்டுறேன், நீங்க பாத்துட்டு வாங்க ஃபர்ஸ்ட். மியூசிக் பிடிக்காதவங்க அப்படின்னு யாராவது இருப்போமா? இந்த இடத்துல வந்து நமக்கு மியூசிக் அப்படின்னா எல்லாருக்குமே எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் ஒரு நார்மலா ஒரு மியூசிக் நம்ம எதாவது நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மியூசிக்கோ பாட்டோ எது கேட்டாலும் நம்ம மைண்டே டோட்டலா ரிலாக்ஸ் ஆயிடும். அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபால் சீலிங் வந்து ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டார் ஷேப்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அது மட்டும் இல்லை, ஃபால் சீலிங் டிசைன் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வால்ல ஃபுல்லாவே வந்துருச்சு. இந்த இடத்துல பெட்ரூம் போட்டோம்னா நமக்கு பார்க்க அவ்வளோ ராயலா இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. இதோட சைஸே பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாலுங்கிற சைஸ். அப்படின்னா நம்ம bedroom size, master bedroom size யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கும்ட்டு. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்றப்போ உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும் இதோட இது எல்லாமே. இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் ஸ்கிரீன்ல தர நம்பருக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுத்துருப்போம், அதை மறக்காம நீங்க அதுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் இதோட வுட் ஒர்க்ஸ் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுலயும் லாஃப்ட் ஏரியாவுக்கு ஃபுல்லா வுட் ஒர்க் கொடுத்துருக்கோம். கபோர்டு ஏரியாவும் கம்ப்ளீட்டா வுட் ஒர்க் பண்ணி நம்ம கடப்பா ஸ்டோன்ல வச்சிருக்கோம். நம்ம ஃபுல்லாவே எல்லாமே நம்ம பிளைவுட்ல பண்ணதுதான் இந்த இது. அடுத்து வந்து இதுக்கு ஏத்த மாதிரியான அட்டாச்சு பாத்ரூம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிவிசி டோர்ல தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த கலர் அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி இது வந்து ஒரு ப்ளூ ஷேட்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
அட்டாச்சு பாத்ரூம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கார்னர் வாஷ் பேசின் இதுக்கு தனியா நீட்டா கொடுத்துட்டோம். இன்னொன்னு இதோட டைல்ஸ் ஹைட்டை பாருங்க, ஃபுல்லா பத்து அடிக்குமே நம்ம டைல்ஸ் இதுல ஃபுல்லாவே ஒட்டியாச்சு. அதனால நமக்கு லோ ரோப்பு அந்த மாதிரி ஹீட் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவுமே வராது. அதுக்கு தேவையான தனியான ஷவரு, ரெண்டு டேப், அதாவது வாட்டர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. ஹாட் வாட்டர் தனியா, நம்ம கெய்சர் போட்டோம்னா அதுக்கு உண்டான டேப் தனியா, நார்மல் வாட்டருக்கு தனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை வெஸ்டர்ன்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு டூ பை டூல விண்டோவும் கொடுத்துருக்கோம். ஃபேன் எக்ஸாஸ்ட் வைக்கிறதுக்கு அதுக்குண்டான ஸ்பேஸுமே தாராளமா நம்ம கொடுத்துருக்கோம். தண்ணி வந்து வெளியில போகாம இருக்கிறதுக்கு இந்த டோர் பிட்டையும் நம்ம ஃபுல்லா கம்ப்ளீட்டா யூஸ் பண்ணியிருக்கோம். பாத்ரூம்ல யூஸ் பண்ற தண்ணி எப்பவுமே வெளிலையும் வராது நமக்கு. அந்த மாதிரி தான் நம்ம ஃபுல்லா கொடுத்துருக்கிறது. அடுத்து வீட்டோட அடுத்த பெட்ரூமையும் போய் பார்த்துருவோம். அதுவும் நமக்கு வந்து உங்களுக்கு அது ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட்ல பண்ணியிருக்கோம். இது எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும், அது இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கு. போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதை ஸ்பிளிட் பண்ணி காட்டுறதுக்கு இது ஒரு டிசைன்ல நம்ம பண்ணியிருக்கோம். கார்பல் டிசைன் இது சொல்லுவாங்க. இந்த இடம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்ம பிஓபில பண்ணதுதான். இது ஒரு டிஃப்ரெண்டான டெக்ஸ்சர்ல பண்ணி இந்த அடுத்து வந்து இது பெட்ரூமை செப்பரேட் பண்றது. இது நமக்கு காமன் பாத்ரூம். நமக்கு நம்ம பெட்ரூம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காமிச்சிடறேன் உங்களுக்கு. இதுவும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் தான். இதுவும் வந்து நமக்கு ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு அப்படிங்கிற சைஸ்ல தான் இருக்கு நமக்கு. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டுத்துல எதை வேணாலும் நீங்க மாஸ்டர் பெட்ரூம் சொல்லிக்கலாம். இந்த ஃபால் சீலிங் டிசைன் பாத்தீங்கன்னா இது ஒரு யூனிக்கான ஃபால் சீலிங் டிசைன். இதையும் நம்ம தனியா ஒரு இந்த வீடு முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்குக்காகவே செஞ்ச வீடு மாதிரியே இருக்கும் நமக்கு. அப்படி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் இன்டீரியர் ஒர்க்ஸ் எல்லாமே. இது அதே மாதிரி லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டான வுட் ஒர்க்கு. உங்களுக்கு A C provision, A C point, windows வென்டிலேஷனுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா எல்லாமே அந்தந்த இடத்துல கரெக்டா கொடுத்துருக்கோம். இந்த நார்த் ஃபேசிங் வீடோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு லட்சம் தான். கே கே நகர் ஏரியால இப்படி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பில்டப் ஏரியால இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கும் வீடு கிடைக்கும்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மட்டும்தான் இருக்கும். அடுத்து இதை இதுவும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் தான் நமக்கு கம்ப்ளீட்டாவே பாத்தீங்கன்னா. இதுவும் பிவிசி டோர்ல பண்ணி இதுவுமே டென் ஃபீட் வரைக்குமே டைல்ஸ் ஒர்க்கு இதுலயுமே அந்த மாதிரியே நம்ம கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ரெண்டுமே நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி தான் நமக்கு சிமிலரா பாத்தீங்கன்னா. இதுலயே நமக்கு கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே தனித்தனியாவே கொடுத்துட்டோம் நம்ம. டைல்ஸும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா full and full anti skid tiles தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. கீழே பிரேக்கும் அவ்வளவு சீக்கிரம் ஆகாது, நமக்கு நமக்கு நல்லாவும் இருக்கும். அடுத்து வந்து நமக்கு காமன் பாத்ரூம். நமக்கு ரெண்டுமே வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல்ல கொடுத்திருந்தாங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியன்ல கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம்ல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா இது வந்து லோ ரூஃப்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். செவன் ஃபீட் தான். ஆனாலும் அந்த ஸ்மெல் வந்து நமக்கு எதுவுமே இதாகாம இருக்கிறதுக்காண்டி இதுல தனியா எக்ஸாஸ்ட் கொடுத்து இதோட அவுட்லெட் வந்து அப்படியே வெண்டு வெளியில போற மாதிரி கொடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி நீங்க எங்கேயுமே பார்த்துருக்கவே முடியாது. நான் தான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்னேன், ஒவ்வொரு விஷயமும் தனித்தனியா பார்த்து பார்த்து யூனிக்கா பண்ணியிருக்கோன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் அதுக்கு ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நம்ம காமன் பாத்ரூம்ல இருக்க அந்த ஏர் விண்டோ தான். யாருமே இந்த லோ ரூஃப்காண்டி ஒரு டூ பை டூ விண்டோ மட்டும் தான் வைப்பாங்களே தவிர அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து நம்ம டோட்டலா வெளியில எடுத்துட்டு போய் இதுக்குன்னு ஒரு பைப்பை தனியா கொடுத்து ஏர் விண்டோ நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இது அதே மாதிரி தேர்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரெண்டுமே கிட்டத்தட்ட மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் தான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு யூஸ்வலான சைஸுக்குள்ள வந்தாச்சு நம்ம. இந்த பெட்ரூம்ல இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இதுக்கும் நம்ம தனியான ஒரு ஃபால் சீலிங் டிசைனா இருக்கட்டும், நான் அங்க போட்டிருந்த மாதிரியே ஒரு பெட்டை இங்க கம்ப்ளீட்டா போட்டோம் அப்படின்னா இதோட ராயல் லுக்கை யோசிச்சு பாருங்க, அவ்வளோ ராயல்ட்டியா இருக்கும் நமக்கு பார்க்கவே. அப்படிப்பட்ட ஒரு டிசைன்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம் ஃபுல்லாவே. இதுக்கு தனியான ஏசி ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதுலயும் நமக்கு உட் ஒர்க் எங்கேயுமே இருக்கட்டும், நமக்கு லாஃப்ட் ஏரியாவும் கம்ப்ளீட்டா கொடுத்து கபோர்ட் ஏரியாவும் ஃபுல்லா கொடுத்து நமக்கு வார்ட்ரோப் வேணாலும் அதுக்கு தனியா நம்ம தாராளமா வச்சுக்கலாம். அடுத்து வீட்டுக்குள்ள உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு எங்கெங்க என்னென்ன இருக்குங்கிறத காமிச்சோம். அடுத்து வீட்டுக்கு மாடி இது எவ்வளவு ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால இருக்குங்கிறதையும் கூட்டு போய் நான் டெரஸ்ல உங்களுக்கு காட்டுறேன். டெரஸ்லயும் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், வாட்டர் டேங்க் என்ன போட்டிருக்கோம் நான் டோட்டலா காட்டுறேன் வாங்க. வீட்டுக்கும் மாடிக்கு நம்ம போறதுக்கு பாத்தீங்கன்னா இதுலயும் கம்ப்ளீட்டா உங்களுக்கு டைல் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஹேண்ட் ரைஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். அதனால உங்க இந்த டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் தான் நமக்கு. ஏன்னா ஆன்டிஸ்கிட்டுங்கிறது எதனால மெயின்னு பாத்தீங்கன்னா மழை டயத்துலயோ இல்ல தண்ணி விழுந்திருந்தா பனி டயத்துலயோ நமக்கு ஈரமா இருக்கும். அந்த டயத்துல நம்ம கால் வைக்கிறப்போ வழுக்காம இருக்கிறதுக்காண்டி தான் இந்த ஆன்டிஸ்கிட் டைல்ஸுங்கிறது. அதனாலதான் நம்ம அவுட்டர் பிளாட்ஃபார்மா இருக்கட்டும் அவுட்டர் ஏரியாவா இருக்கட்டும் அந்த இடத்துல முக்கியமா நம்ம யூஸ் பண்றோம். நீங்க இது வரைக்கும் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் பாத்தீங்க. அடுத்து இப்போ நீங்க பார்க்க போறது full and full cool roof tiles. இந்த கூல் ரூஃப் டைல்ஸ் எதுக்காண்டி நம்ம கம்ப்ளீட்டா யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சரி இதுல நடந்தோம் அப்படின்னா நமக்கு ஹீட்டே தெரியாது சுத்தமா. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் அது. அதே மாதிரி ஹீட் எவ்வளோக்கு எவ்வளோ தெரியாதோ அதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே அந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ் சுத்தமா இருக்காது, கொடுக்கவே கூடாது ஹீட்டை. வீடு எப்பவுமே நம்ம கூலிங்காக தான் இருக்கும். அதனாலதான் இது பேரே கூல் ரூஃப் டைல்ஸ். நான் உங்கள்கிட்ட கீழே ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எப்படிப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் இருக்குன்ட்டு நீங்க சுத்தி இப்படியே பாருங்க. ரெசிடென்ஷியல் இருக்குன்னு பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி இது வந்து G plus one G plus one ஏத்துறதுக்கான structure தான். அதுக்குண்டான காலம்ல இருந்து எல்லாமே நம்ம தனித்தனியா டம்மி காலமா போட்டு வச்சிருக்கோம். நாளைக்கு உங்களுக்கு தேவை அப்படின்னா இதை டெமாலிஷ் இதை வந்து உடச்சி எடுத்துட்டு அப்படியே நம்ம பில்டப் மேலே ஏத்திக்கலாம்.
இந்த வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரிச்சின்னு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வீடு கட்டணும், வீடு சேல் பண்ணணும், இல்லை நீங்க வீடு வாங்கணும், இல்லை பிளாட் வாங்கணும் அப்படின்னு நீங்க எது நினைச்சாலும் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல மட்டும் இல்லை, நம்ம எல்லா சோசியல் மீடியாலையும் இருக்கும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லாத்துலயுமே இருக்கும். அதுலயும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.